Recording in progress.
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்துவின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடியேனுனை போற்றுகின்றனே. எல்லாமல்ல அருள்மிகு வடிவுடை நாயகர் பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளையும், எல்லாமல்ல சிவகாமி நமர் கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் மனமொழிமைகள் வழங்குகின்றேன். இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து குருமாருடைய திருவடிகளையும், என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுதற்கும் அருள்மிகு குருநாதர் திண்டுக்கல் சின்ராஜ் அவருடைய திருவடிகளையும் மனமொழிமைகளால் வழங்குகின்றேன். சுபா திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். திருமண பொருத்தம் வகுப்புல இன்னைக்கு வந்து நம்ம கேள்விப்பதில், அதாவது ஒரு கலந்துரையாடல் மாற திருமண பொருத்தத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்னு ஒரு தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அதுக்காக இந்த இலவச வகுப்பு அப்படிங்கிறது நம்ம போட்டிருக்கோம். இதில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இதுவும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். கிளாஸ் வந்து வருஷம் நடந்துட்டு போயிட்டுருக்கும். அது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வருஷம் நடந்துட்டு போயிட்டுருக்கும். இந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்னுடைய காதுக்கு நீங்கள் வரும் பொழுது இதுக்கு நான் விளக்கம் கொடுப்பேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு விளக்கம் கொடுப்பேன். அந்த நார்மல் கிளாஸும் உள்ளுக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய எதிர்பார்ப்பையும் நான் உணர முடியும். நான் என்ன சொல்ல வர நார்மல் கிளாஸில் என்ன கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த ரெண்டும் நம்மளை இன்னும் கொஞ்சம் கிட்ட கிட்ட கொண்டு வந்து நிறுத்தணும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு கோணத்தில் எதிர்பார்ப்பு இருக்க, நான் ஒரு கோணத்தில் நார்மல் கிளாஸ் கொண்டு போயிட்டு இருக்கல. நீங்கள் எதிர்பார்க்கறது எல்லாமே இதில் வரும். ஆனால் அதுக்கு வரிசை பிரகாரம் அது வரும், பாடத்தினுடைய சப்ஜெக்ட் பிரகாரம் வரும். அப்படி வரும் பொழுது என்னடா நாம் எதிர்பார்த்தது கிடைக்கலையே கிடைக்கலையேங்கிற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதனால தான். சரி, கேள்விகளை நீங்கள் கேட்கிறீர்களா இல்லை நானே கேட்கட்டுமா? கோபிகுமார் சார், சுகந்தி மேம் கேளுங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கிறீங்க கேளுங்க.
ஓம் நம சிவாய ஜி.
நமசிவாயம். சொல்லுங்க.
ஜி, சப்தம் ரொம்ப குறைவா இருக்கு ஜி, நீங்க பேசுறது.
எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்கா சிவா?
எனக்கு கிளியரா இருக்கு.
ஆமாங்க ஐயா.
சார் ராமகிருஷ்ணன் பேசுறேன்.
லோவா, ரொம்ப லோவா இருக்கு.
எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் சார் இருக்கு.
கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்குங்க. ஆனா கிளியரன்ஸ் இருக்கு.
இருங்க இருங்க
சாமி, உங்க வாய்ஸ் லோவா தான் இருக்கு.
இருங்க, பார்க்குறேன். Audio setting. ஆமாங்க, பயவுள்ள சவுண்டை குறைச்சி விட்டாங்க. இப்போ இருக்குங்களா?
ஆ okay sir.
அருமையா இருக்கு.
ம்,
போன கிளாஸ் அப்படி தான் சார் இருந்தது.
இப்போ அதுதாங்க சவுண்டை குறைச்சி விட்டாங்க. சொல்றது இல்லை. சரிங்க, இப்போ சவுண்ட் இருக்குங்களா சார்?
ஆம் ஜி, ஆம் ஜி, ஆம் ஜி.
ம், சரிங்க, சரி. இப்போ நான் ஃபர்ஸ்ட் நானே ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன். இது வந்து என்ன கேட்டிங்கன்னா லவ் மேரேஜ். அந்த லவ் மேரேஜ் வந்து இந்த ஒரு 2017 நம்ம பார்வைக்கு வருது இந்த ஜாதகம். புள்ள, அதாவது புள்ளை பையனும் ஃபோன் பண்ணுறாங்க, லவ் பண்ணுற புள்ள ஃபோன் பண்ணுது. நான் இது மாதிரி உங்கள் வீடியோ பார்த்தேன், நான் இது மாதிரி ஒரு பையனை விரும்புகிறேன், எங்கள் வீட்டில் அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, பெரும் பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் தான் அதை பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு. அதுக்கு நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு. இல்லை, நீங்கள் லவ் பற்றி பேசுகிறீங்கல்ல, நான் அவர் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், எங்கள் வீட்டில் அப்பா அம்மாட்ட வந்து நீங்கள் புரிய வைங்க, நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படிங்குது. அப்பா அம்மா அந்த பையனை பிடிச்சி அடிச்சே விட்டாங்க. அவர் ஆசிரியர், இந்த பையன் மாணவி, மாணவிக்குள்ள ஆசிரியருக்குள்ள லவ். அந்த பையன் பாவம் லவ் பண்ணல, இந்த பிள்ளை தான் விரும்பி நீயே தான் வேணும் நீயே தான் வேணும் அப்படின்னு லவ் பண்ணுது. அப்புறம் ஜாதகம் பார்வைக்கு வருது. அந்த பிள்ளையும் பையன் ஃபர்ஸ்ட் அந்த புள்ள தான் கொண்டு வருது. அம்பிட்டு பார்த்துட்டு போய் அப்புறம் அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வருது. அந்த ஜாதகத்தில் என்ன கேட்டிங்கன்னா, லக்னம் 6-8, தனுசு லக்னம் ரிஷப லக்னம், இது ஒத்து வராதே, ரெண்டு பேருடைய எண்ணங்கள் வெவ்வேறு மாதிரி இருக்குமே அப்படிங்கிற ஒரு முடிவுக்குள்ள வர்றோம். ஆனால் இந்த பெண்ணினுடைய ராகுவை ஆணினுடைய கேது சந்திக்குது, ஆணினுடைய ராகுவை பெண்ணினுடைய கேது சந்திக்குது.
சூரியன் சந்திரன் 3 11 இருக்காங்க. செவ்வாய் சுக்கிரன் பொறுத்தும் இருக்கு. இப்போ இது என்னமோ நம்ம சரி பொறுத்த இருக்கு, லக்னம் 6 8 இருக்கு அப்படிங்கிற ஒரு தன்மையில பார்க்குறோம். பையனுக்கு சுக்கிரன் கேது, ஆன்மீகத்துக்குள்ள இருக்கிற பையன் நல்ல பையன்தான் அப்படின்னு பார்த்தா அந்த பையன் பிராமின், இவங்க வந்து வேற நான் கவுண்டர். அப்போ இது ஒத்து போகுமா அப்படின்ட்டு பேசுகிறோம். அந்த பிள்ளை இல்லவே இல்லை, இந்த பையன் இல்லாமல் இருக்க முடியாதுன்றுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த என்னைக்குமே பாருங்க, இந்த ராகு கேது ஒருத்தரை கனெக்ட் பண்ணுச்சு அப்படின்னா, ராகு கேது ஒரு நட்பை கனெக்ட் பண்ணுது அப்படின்னா அது சண்டை கட்டிக்கிட்டே உருண்டுகிட்டா தான் தெரியும். அதை பிரிஞ்சு போகிறதுக்கு, அதை பிரிஞ்சு போக முடியாத சூழ்நிலை, அது அப்படியே அந்த பூர்வ ஜென்ம பந்தம் அப்படிங்கிறது இழுத்து கொண்டு வந்து நிறுத்தும். இது எதுக்கு அப்படின்னா நன்மையவோ தீமையவோ போன ஜென்ம விட்டகுறை தொட்டகுறையை இவங்க மேலே திணிச்சு கொண்டு வந்து அனுபவிக்கணும்னு வச்சிடும். அது எல்லாருக்கும் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு சொல்ல முடியாது. ராகு கேது கொடுக்குற பொருத்தம் எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் இந்த திசைகள் மோசமா வரையில ஏண்டா கல்யாணம் பண்ணவங்களோட கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. ஆனா பிரியக்கூடாது, காலம் முழுக்க வச்சு செய்யும், ஆனா பிரிய முடியாது. அப்படி இருக்கிற பொருத்தமும் உண்டு. நான் எல்லாமே பேசுறேன், அம்மா நாளைக்கு எதிர் திசை வரையில பிரச்சனை வந்தால் இந்த லவ் நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு. இதெல்லாம் நானும் எதா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். இப்போ இன்னைக்கு இந்த பொண்ணுக்கு கேது திசை, இந்த பொண்ணுக்கு கேது திசை, பையனுக்கு சந்திர திசை நடக்குது, பிரச்சனை. அப்போது பேசியாச்சு, கவுன்சிலிங் கொடுத்தாச்சு, சரியாயிட்டாங்க, அது போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் லக்னம் 6 8 இருக்கும் பொழுது அந்த உயிரினுடைய தன்மை வெவ்வேறான கோணத்தை நாடுகிறது. லக்னம் 6 8 இருக்கும்போது உயிரினுடைய தன்மை, உயிர் நின்ற ஸ்தானத்தினுடைய தன்மை வெவ்வேறு விதமான எண்ண கோட்பாடுகளை ஆரம்பத்தில் பிடிக்கிற அளவுக்கு மறுபடியும் பழக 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 புளிப்பை ஏற்படுத்துகிறது. அது லவ்வாக இருந்தாலும் சரி, அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும் சரி, ஒருத்தரை பிடிச்சிருக்கிறது இன்னொரு சனத்தில் பிடிக்காம போயிடுது. அது ராசி 6 8 விட லக்னம் 6 8 அது கொடுக்குது. இது என்னோட அனுபவத்தில் நிறையா பார்த்துட்டோம், நிறையா ஜாதகத்தை பார்த்துட்டோம், புரியுதுங்களா? அது அந்த மாதிரியான தன்மை கொடுக்குது. அதுக்கு விதிவிலக்கு ராகு கேது ஏகராசியில் சந்திக்கும் போது லக்னம் 6 8 இருந்தாலும் விதிவிலக்குன்னு சொல்றான். ஏன்னா அந்த பூர்வ ஜென்ம கர்மாக்கள் நினைக்குதுங்கிறான். பிரியாம தான் இருக்காங்களா ஒழிஞ்சு ரெண்டு பேருடைய குண தத்துவ வேறுபாடுகள் வெவ்வேறு மாதிரியான தன்மையில் இருக்கத்தான் செய்யுது. காலம் முழுக்க ஒரு சண்டையோடு வாழ வேண்டிய சூழ்நிலை. அது எப்ப கொடுக்குது அப்படின்னா, திசாபுத்தி எதிரெதிரான திசாபுத்திகள் வந்து கனெக்ட் ஆகும் பொழுது கோச்சாரத்தில் இருக்கின்ற கிரகம், இப்ப பாருங்க, அந்த பொண்ணுக்கு சுக்கிரன் இதுல இருக்கார், எங்க சிம்மத்துல. இந்த பையனுக்கு சந்திரன் திசை நடத்தக்கூடிய சந்திரன் சிம்மத்துல இருக்கார். இப்ப இந்த சந்திரன் மேல கேது பயணிக்குது.
பொண்ணுக்கு கேது திசை நடக்குது. இப்பதான் அடிக்குது பிடிச்சி கூப்பிட்டு சாப்பாடு போட்டு ஒரு முத்த மனு கொடுத்து அதுக்கப்புறம் நல்லா விளக்கமா எடுத்து சாப்பிடுது. ஏன்னா இந்த பொண்ணு பாருங்க, தாலி கழட்டி வச்சுட்டா, கேட்டா ஃபேஷன். அதுக்கப்புறம் காலில் ஒரு கொலுசு இல்லை, ஃபேஷன். அவர் முழு ஆன்மீகவாதி. இந்த பொண்ணு எல்லாம் கழட்டி வச்சுட்டு, எல்லாம் கழட்டி வச்சுட்டு இது ஃபேஷன். டான்ஸ் கிளாஸ் போகுது, டான்ஸ் கற்றுக்கு. அவர் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி அவருடைய சில விஷயங்கள் மாறுபடணும். ஏன்னா இது முழு மாடர்ன், அது வந்து முழு சாமியார் ஆன்மீகம். அப்போ இந்த பொண்ணுட்டு கொஞ்சம் இறங்கி வந்து பழகணும். ஆனால் அது அப்படியே நிற்கிது, இது இப்படியே நிற்கிது. அப்போ பேசித்தான் சரி பண்ணணும், பேசித்தான் கொண்டு வரணும். அப்போ காதலில் கூட உண்மை இருக்கணும். ஆனால் என்னதான் விரும்பினாலும் விரும்பாட்டியோ விதியினுடைய தன்மை இந்த ராகு கேது கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது அது சேர்ந்தது அப்படின்னா பிரியக்கூடாது. அது நெகட்டிவா திசாபுத்திகள் வந்து லக்ன நெகட்டிவா இருந்ததுன்னா காலம் முழுக்க பிரியாமல் வச்சு வச்சு செய்யக்கூடிய ஜாதகமாக வருது. அது நாம சரின்னு சொல்லினாலும் அது இன்னொரு பக்கம் போய் பார்த்து பண்ணிடுவாங்க. அது இல்லைன்னா தெரியாமல் கூட்டோடய பண்ணிடுவோம், ஏதோ ஒரு விருப்பத்தில் பண்ணிடுவோம். நம்மள்ட்ட வந்து சம்மதத்துக்காக வரல, நம்ம ஏதாவது சொல்லுவானாங்க பார்த்தா வந்தது. ஆனால் அந்த ராகு கேதுனுடைய தன்மை ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள சேர்த்து அந்த விட்டகுறை தொட்டகுறை கர்மாவை அனுபவிக்கிறக்காக தான் அது கொடுக்குது. இது என்னோட அனுபவத்தில் பார்த்தது. உங்களுடைய கேள்விகள் கேளுங்க. ஃபர்ஸ்ட் கோபிகுமார் சார் கேளுங்க. கோபிகுமார் சார் கிளாஸ்ல இருக்கிறீங்களா?
இருக்கு. அதாவது சாமி,
சரி,
இந்த ஒத்த வயதுல காதல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா? இப்ப அதிகபட்சம் ஒரு 6 மாசத்துக்குள்ளதான் டிஃபரன்ஸ் இருக்கும். லவ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க, எப்படி கூட படிக்கிறவங்க
ம் ம்
வந்து ராகு
ம் ம்
இல்லையா? பையனுக்கு ராகு அதே
ம்
லக்ன ராசி வித்தியாசம்.
ம்
வருஷ குரு ஒன்று இடம் இப்ப இருக்கிறவங்களாலதான் சக்சஸ் பண்ண முடியல. ஏன்னா இப்ப நீங்க சொன்ன இந்த பிரச்சனை
இல்ல இல்ல, நான் அதாவது சார் நீங்க சொல்றது புரியுது. ஒத்த வயதுக்கு ராகு கேது ஒரே இடத்துல தான் இருக்கும். அது வந்து பொருத்தமே அல்ல. ராகு மேல கேதுவும் கேது மேல ராகுவும் இருக்கணும்.
அப்படின்னா ஒவ்வொரு டிஃபரன்ஸ் வருமே.
ஆமா, அதுதான் என்னைக்கு பாருங்க, வயசு வித்தியாசம் 9 வருஷம் இருக்கணும். வயசு எப்பவுமே இன்னைக்கு நீங்க கேட்ட அருமையான கேள்வி சிவா. பிள்ளை பாருங்க, பெண் பிள்ளைங்க என்னங்குது, எங்களுக்கு சமமான வயசு தான் வேணும், இல்லை ஒரு வருஷம் 1.5 வருஷம் தான் பையன் கேட்டிருக்கணும், அதுக்கு மேல இருந்தா நாங்கள் பண்ணிக்க மாட்டோம், எங்களை விட நாங்கள் எங்களுக்கு இங்கே நான் எங்களுக்கு மேலே இருக்கணும் அப்படிங்குது. மகா தவறு அது.
நான் பார்க்கறது இதைத்தான் மீன் சொல்லுவேன் நான். இப்ப உதாரணம் குறைஞ்சது 3 வருஷம் அப்படிங்கிறப்ப ராகு ரெண்டெல்லாம் தள்ளி வந்து மூணாம் பார்வை கூட பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு
ம் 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 ம்.
இல்ல 3 வருஷம் 5 வருஷம் 7 வருஷம் வித்தியாசம் இருந்தா தான் நல்லது அப்படின்னு சொல்றது. ஜோதிட ரீதியா உண்மையான காரணம் கூட அதுதான்.
இல்ல அப்படிதான் இருக்கணும். அதாவது என்னன்னா, ஒத்த வயது தன்மை சைக்காலஜிக்கலா எடுத்துக்கங்க. ஒரு பெண்ணுக்கு 42, 43, 45 தொடும்போது மென்சஸ் நின்றும், தாம்பத்திய ஆர்வங்கள் குறைஞ்சிரும், தாம்பத்திய ஆசைகள் குறைஞ்சிரும். ஏன்னா பெண்ணாகப்பட்டவள் நிலம். இப்போ நிலத்துக்கு வந்து நீங்க தண்ணி விடுறீங்க, அந்த நிலத்தை எத்தனை நாளைக்கு உழுவ முடியும்? குறிப்பிட்ட நாளைக்கு மேல அந்த நிலத்தை உழுதீங்கன்னா அந்த உழவு வராது, அது புழுதி ஆகாது, அதுல எந்த வேளாமே பண்ண முடியாது. அது பயிர் வைக்கிறதுக்கு பக்குவமான நிலமாக இருக்காது. அதே குறிப்பிட்ட தண்ணி விட்ட உடனே போய் நீங்க அதை உழுவுறீங்கன்னா அதுவும் சேராயிரும், அதுவும் எதுக்காகாது. அப்போ பெண்ணிற்கு பக்குவ நிலை என்று ஒன்று உண்டு, ஆணுக்கு அது கிடையாது, விதைக்கு அது கிடையாது. விதை பக்குவம் வேற, நிலப்பக்குவம் வேற. இந்த ரெண்டையும் கொண்டாந்து ஜோதிடத்தில் நினைக்கணும். விதை பக்குவம் என்பது வேற, நில பக்குவம் என்பது வேற. விதை பக்குவம் என்ன? ஒரு விதை நடுறதுக்கு முன்னாடி அதை தண்ணியில போட்டு ஊற வைக்கணும். அது லைட்டா அந்த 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 முளைப்பு வந்து வெளியே வர்றதுக்கு உண்டான லகு பண்ணணும், அந்த விதையை லகு பண்ணி கொடுக்கணும், கெட்டித்தன்மை லகு பண்ணி கொடுக்கணும். இதுதான் விதை பக்குவம். ஆனா நிலப்பக்குவம் அப்படிங்கிறது வேற தன்மை. அதனாலதான் பெண்ணுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல அந்த பெண்ணுக்கு வந்து உடல் ரீதியா மாற்றங்கள் வரும். அப்போ ஒரு ஆணுக்கு வந்து 50 வயது வரலும், 55, ஏன் நல்ல உடம்பு இருந்தா 60 வயதில் கூட தாம்பத்திய வாழ்க்கை இருக்காங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த சம வயசுல பண்ணும் பொழுது அதனால பெரும் பிரச்சனைகள் வருது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல பெரும் பிரச்சனைகள் வருது.
நம்ம பேசிக்
அதனாலதான் என்ன ரெண்டாவது சைக்காலஜிக்கலா இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வந்து தாம்பத்தியம், இன்னொன்னு விட்டுருங்க. சைக்காலஜிக்கலா என்னன்னா, எப்பவுமே ஆண் செவ்வாய், இந்த ஆணினுடைய உயிர்த்தன்மை வெப்பமா இருக்கும், ஹீட்டா இருக்கும். இது அதனாலதான் ஆண்கள் சந்தனம் வச்சு குங்குமம் வைக்கணும். ஆணினுடைய உயிர் சக்தி, அந்த உயிர் தன்மையானது, உயிர் ஆற்றலானது வெப்பம். பெண்ணினுடைய உயிர்த்தன்மை குளிர்ச்சி.
நீங்க ஒரு பெண்ணை தொட்டாலே அந்த பெண்ணினுடைய உடம்புல ஜில்னஸ் இருக்கும். அது மாத்தி இருக்குது சார் அப்படின்னா அது பெண்ணாக இருக்கக்கூடிய ஆண், அது ஆணாக இருக்கக்கூடிய பெண். ஆனா ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, அந்த தன்மையில மாற்றம் இருக்கும்.
பெண்மையிலும் ஆண்மையிலும் பெண்.
அந்த அந்த பெண்ணினுடைய தன்மை உயிர்த்தன்மை வேற, ஆணினுடைய உயிர்த்தன்மை வேற. அதனால பெண்கள் குங்குமம் வைக்கணும், ஆண் சந்தனம் வச்சு குங்குமம் வைக்கணும். ஆன்மா குளிர வச்சு அதுக்கப்புறம் குங்குமம் வைக்கணும். பெண் டைரக்டா குங்குமம் வச்சுக்கணும். இது நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அப்போ சம வயசுல உள்ளதான் நம்ம பண்ணுவேன், சம வயசுல உள்ளதான் இது பண்ணுவேன் அப்படின்னா எப்பவுமே ஆண் வந்து வெப்பமான ஆத்மா அப்படிங்கறதுனால சீக்கிரம் டென்ஷன் ஆயிடுவான், சீக்கிரம் கோவப்பட்டுருவான், சீக்கிரம் மனம் ஒரு ஆண்மை இறுக்கத்துக்குள்ள போயிடுவான். ஒரு ஆண் வேலைக்கு போயிட்டு வர்றான், இந்த பெண் எப்பவுமே வீட்டுல குழந்தைத்தனமா சிரிச்ச முகத்தோட ஒரு விளையாட்டுத்தனமா, அந்த ஏஜ் வித்தியாசம் இருந்தா தான் இவங்க வந்து அந்த ஒரு குழந்தைத்தனமா அந்த ஒரு விளையாட்டுத்தனமா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு குடும்பத்துல சிரிச்சு ஒரு சந்தோஷ ஒளி ஒரு மனதுக்கு. இப்போ நான் ஒரு குழந்தைய பார்த்தோன்னே, இப்போ நான் இப்போ என்ன யாருமே பாருங்க, நம்மளை விட ஒரு ரொம்ப வயசு சின்னவங்களை பார்க்கும்போது அவங்க பேசி சிரிக்கும் போது ஒரு சந்தோஷம் வரும். அவங்க வந்து ஒரு நம்மளை ஒரு காமெடியா ஒரு விளையாட்டுத்தனமா கொண்டு போயிடுவாங்க. அந்த சைக்காலஜிக்கலா மன ரீதியாகவும் நம்மளை வந்து ஒரு அமைதிப்படுத்தக்கூடிய தன்மை நம்மை விட வயது கீழானவர்களுக்கு உண்டு. நம்மை விட வயது மேலானவர்கள் பாருங்க எப்படி இருக்கு, அவங்கள பார்த்து மரியாதை தோணும், அவங்கள பார்த்து கையெடுத்து கும்பிடணும்னு தோணும், அவங்களோட அட்வைஸ் கேட்கலான்னு தோணுமா ஒழிஞ்சு, ஆனா அவங்களோட சேர்ந்து கையோர்த்து உங்களால் விளையாட முடியாது. இந்த பெண் எப்பவுமே அதனால சின்னவளா இருக்கணும். சின்னவளா இருக்கிறது தான் தாம்பத்திய ரீதியாகவும் நல்லது, மன ரீதியாகவும் நல்லது, சைக்காலஜிக்கலாகவும் நல்லது. ஆனா இதெல்லாம் யாருக்கும் புரியறதில்லை. நாளைக்கு லபோதமன் அப்புறம் மறுபடியும் விட்டுவிட்டு இன்னைக்கு ரெண்டு பேரும் வெவ்வேறு பக்கம் வேலை செய்யறாங்க, வெவ்வேறு மனிதர்களுடைய பழக்கங்கள் ஏற்படுது. அப்போ ஒரு தப்பு வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் போச்சே போச்சேன்னு அழுது பிரயோஜனம் இல்லை. வடிவேல் மாதிரி புலம்பிட்டு இருக்க வேண்டியதான், வேற வழியே இல்லை. ஆச்சுங்களா சார்?
உண்மைதான். சில பேரு தன்மையோட இருக்காங்க, ஒரு குழந்தைக்காண்டி இருக்கிறாங்க. ஒரு அது மாதிரி திருமண பண்பா வாழ்க்கை பண்புன்றது இல்லாம போச்சு, குறைஞ்சிருச்சு இதனாலேயே.
ஆமா ஆமா, சம வயசு இருக்கவே கூடாது. குறைஞ்சது நீங்க சொன்ன மாதிரி 3 to 7 வருஷம் வித்தியாசம் இருக்கணும்.
நான் அதைத்தான் நான் என்னோட வாழ்க்கையில வலியுறுத்தி.
ராமகிருஷ்ணன் சார்.